இன்றைக்கி நம்ம இருபது ரூபாயை கையில் வைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், இரண்டு லட்சமாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த மந்திரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லானது. அதனால் உங்கள் கையில் நீங்கள் இருபது ரூபா பத்து ரூபா எது வேணாலும் பரவாயில்ல, அதை வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எப்பொழுதெல்லாம் பண தேவையோ அப்பொழுதெல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கையில் மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பணம் வைக்கிற இடத்துலையும் எப்பொழுதும் கட்டுக்கட்டாக பணம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த இருபது ரூபாய் நிச்சயமாக ரெண்டு லட்சமாக உங்கள் கையில் வந்து திரும்பி கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, உங்கள் பிஸ்னஸ் நல்லா போகலைன்னா சொல்லலாம், வியாபாரம் நல்லா போகலைன்னா சொல்லலாம், நீங்கள் வந்து வருமானம் அதிகமாக எதிர்பார்க்குறீங்க, சம்பள உயர்வு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா பண தேவையை பூர்த்தி செய்வதற்கான மந்திரம்தான் இது. கண்டிப்பாக சொல்லுங்கள், உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். சின்ன ஒரு வரி மந்திரம்தான், எளிமையான மந்திரம்தான். அதை எப்படி சொல்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்றத அந்த பதிவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.